وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في الكلام القديم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفلم يسيروا في الأرض فينظروا. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: تفكروا في خلق الله ولا تفكروا في الله. صدق الله العلي العليم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனால் அனுப்பப்பட்ட ஈருலக தலைவர் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களினுடைய வாழ்க்கையை சற்றும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக இத்தருணத்தில் அமர்ந்திருக்கும் கேட்டுக்கொண்டிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இன்றே என்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுபஹானஹு தஆலா இந்த உலகத்தில் மனிதன் சிறப்பாக வாழ வேண்டும், நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தில் பலவிதமான அவசியமான படைப்புகளை அல்லாஹு தஆலா படைத்திருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், தஃபக்கரு ஃபீ ஹல்கில்லாஹ், அல்லாஹ்வினுடைய படைப்புகளை சிந்தித்து பாருங்கள் என்பதாக அல்லாஹ்வினுடைய ரசூல் நமக்கு சொல்லுவார்கள். ஏன் நாம் அல்லாஹ்வையும் அல்லாஹ் படைத்த படைப்புகளையும் நாம் சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய ஆற்றலை அறிந்து கொள்வதற்கும் அவனுடைய சக்தியை அறிந்து கொள்வதற்கும் அவனின் மேல் அதிகம் அதிகமான நம்பிக்கை வருவதற்கும் அவ்வப்போது அல்லாஹு தஆலா படைத்த படைப்பினங்களை பற்றி நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் சொல்வார்கள், வலா தஃபர்ரகு ஃபில்லா, அல்லாஹ்வை பற்றி நீங்கள் சிந்திக்காதீர்கள். அல்லாஹ் எப்படி படைத்தான், இந்த உலகம் எப்படி தோன்றியது, இந்த உலகத்தில் உண்டான எல்லா விதமான வஸ்துக்கள் எப்படி அல்லாஹு தஆலா படைத்தான் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார். அல்லாஹு தஆலா குர்ஆனில் இப்படி சொல்வான், அஃபலம் யஸீரு ஃபில் அர்லி ஃபயன்துரு, நீங்கள் இந்த உலகத்தை சுற்றி பார்க்கவில்லையா என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனில் மனிதனை பார்த்து கேட்பான். காரணம் என்ன? இந்த உலகத்தில் ஏராளமான பல கோடிக்கணக்கான அதிசயமான வஸ்துக்களை அல்லாஹு தஆலா படைத்திருக்கிறான். அந்த படைப்புகளை பார்ப்பதற்கு அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்வான், அஃபலம் யஸீரு ஃபில் அர்லி ஃபயன்துரு, நீங்கள் இந்த உலகத்தை நீங்கள் சுற்றி பார்க்கவில்லையா என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனில் நமக்கு சொல்லுவான். அப்படி என்றால் ஏன் நாம் இந்த உலகத்தை சுற்றி பார்க்க வேண்டும்? ஆனால் இஸ்லாத்தின் பார்வையில் சுற்றுலா இன்று கொஞ்சம் வேற மாதிரி ஆகிவிட்டது. நம்முடைய சந்தோஷத்திற்காக, நம்முடைய ஜாலிக்காக என்கின்ற ஒரு சுற்றுலாவாக இப்போது இருக்கக்கூடிய சுற்றுலாக்கள் மாறி வருகிறது. ஆனால் அல்லாஹு தஆலா சுற்றுலாவை இஸ்லாத்திற்கு கொண்டு வந்த காரணம், அஃபலம் யஸீரு ஃபில் அர்லி ஃபயன்துரு, நீங்கள் இந்த உலகத்தை சுற்றி பாருங்கள், இந்த உலகத்தில் நான் ஏராளமான படைப்பினங்களை நான் படைத்து வைத்திருக்கிறேன், அதை நீங்கள் பார்த்து என்னை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், என்னுடைய ஆற்றலை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், என்னுடைய சக்தியை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்பதற்காகத்தான் அல்லாஹு தஆலா இந்த மனிதனை பார்த்து இப்படி சொல்கிறான். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா தொடர்ந்து நான்கு வசனங்களில் அவனுடைய படைப்பை குறித்து இப்படி சொல்வான், அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத், நான் ஒட்டகத்தை எப்படி படைத்திருக்கிறேன் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா என்பதாக அல்லாஹு தஆலா கேட்பான். என்ன ஒரு அதிசயமான ஒரு படைப்பு ஒட்டகம், அவ்வளவு பெரிதான ஒரு படைப்பு, பாலைவனத்தில் வாழக்கூடியதாக அல்லாஹு தஆலா அமைத்திருக்கிறான். அந்த ஒட்டகத்தினுடைய சிறப்பு தன்மைகள் எல்லாம் குறித்து பேசுகிற பொழுது இப்படியும் வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுவார்கள், அந்த ஒட்டகத்திற்கு என்று இருந்த ஒரு தனி சிறப்பு என்னவென்று சொன்னால், அந்த ஒட்டகம் ஒன்று சேர்கிற பொழுது யாருக்கும் தெரியாமல் ஒரு மறைவான இடத்தில் தான் ஒன்று சேரும். அப்படி அது யாரானும் பார்த்து விட்டால் என்று சொன்னால், ஒன்று பார்த்தவரை அந்த ஒட்டகம் கொலை செய்துவிடும், இல்லை என்றால் தானே தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளும் என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் ஒட்டகத்தினுடைய தனி சிறப்பை பற்றி நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா இரண்டாவதாக அவனுடைய படைப்பை குறித்து இப்படி சொல்வான், வ இலஸ் ஸமாஇ கைஃப ருஃபிஅத். வானத்தை நீங்கள் பார்க்கவில்லையா? அதை நான் எப்படி எந்த ஒரு தூணும் இல்லாமல் நான் அதை வைத்திருக்கிறேன், மேலே எப்படி நான் வைத்திருக்கிறேன் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? வானத்திற்கும் மேலாக இன்று அறிவியல் சொல்கிறது, வானத்திற்கும் மேலாக பல பல அதிசயமான வஸ்துக்கள் இருக்கிறது என்று. அல்லாஹு தாலா குர்ஆனில் மிகவும் அழகாக சொல்லுவான், வ இலஸ் ஸமாஇ கைஃப ருஃபிஅத். நீங்கள் வானத்தை பாருங்கள், அதை நான் எப்படி படைத்திருக்கிறேன் என்பதை பாருங்கள் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லுவான். மூன்றாவதாக வ இலல் ஜிபாலி கைஃப நுசிபத். நீங்கள் மலைகளை பார்க்கவில்லையா? அதை நான் எப்படி நட்டு வைத்திருக்கிறேன் என்பதாக. அல்லாஹு தஆலா எந்த ஒரு படைப்பையும் வீணாக படைத்ததில்லை என்பதுதான் உண்மை. அல்லாஹு தஆலா இந்த பூமியை படைத்த பிறகு இந்த பூமி ஆடாமல் இருப்பதற்காக மலை என்கின்ற ஒரு வஸ்துவை அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் நட்டு வைத்திருக்கின்றான். நான்காவதாக சொல்லுவான், வ இலல் அர்லி கைஃப சுதிஹத். நீங்கள் பூமியை பார்க்கவில்லையா? நான் எப்படி அதை விரித்து வைத்திருக்கிறேன் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா என்பதாக அல்லாஹு தஆலா ஒட்டகத்தை பற்றி கூறுவான், வானத்தை பற்றி கூறுவான், மலையை பற்றி கூறுவான், கடைசியாக பூமியை பற்றியும் கூறுவான். அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், தஃபக்கரு சாஅத்துன் மின் கைர் மின் கியாமில் லைல். இரவு நின்று வணங்குவதை விட தஃபக்கரு சாஅத்துன், அந்த சிந்திக்கக்கூடிய அந்த நேரம் என்பது, அல்லாஹ்வும் அல்லாஹ்வினுடைய ரசூலை பற்றியும் சிந்திக்கக்கூடிய அந்த நேரம் என்பது மிகவும் சிறந்ததாக இருக்கும். எதை விட என்று சொன்னால், இரவு நேரத்தில் நின்று வணங்குவதை விட அந்த நேரம் மிகவும் பிரயோஜனமானதாக, சிறப்பானதாக இருக்கும் என்பதாக அபூதர்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கை என்பது அல்லாஹ்வுக்காக இருக்க வேண்டும். அவ்வப்போது இது போன்ற அதிசயமான படைப்புகளை பார்த்து நாம் அல்லாஹ்வை அறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் மரணிக்கிற வரையிலும் நம்முடைய ஈமான் உறுதியானதாக இருக்கும். அல்லாஹ்வின் மீது உண்டான நம்பிக்கை நமக்கு குறையாம இருக்கும். அதனால் தான் அல்லாஹு தஆலா குர்ஆனில் இப்படி சொல்லியிருக்கிறான், அஃபலம் யஸீரு ஃபில் அர்லி ஃபயன்துரு. வரக்கூடிய காலங்களில் இந்த ஆயத்திற்கு ஏற்பமான நமது சுற்றுலாக்களை நாம் அமைத்துக் கொள்வோம். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நாம் வாழும் கடைசி காலம் வரையிலும் முழுமையான முறையில், அவனுக்கு பிடித்தமான முறையில் ஈமானுடன் வாழ்ந்து ஈமானுடன் மரணிக்கக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. ஊசீக்கும் பிதுஆ. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.